சோ கூப்பிடுறார், வெள்ளைக்காதா. அவ்வளவு நேரம் அமைதியா இருந்த ஆடு இந்த பக்கம் அவருடைய அதான் அவருடைய சத்தம்னு தெரிஞ்ச உடனே இப்ப நாம இருக்கிற இடத்தை எப்படி நாம அவருக்கு வெளிப்படுத்தலாம்? விழுந்து கிடக்கிற குழி அவர் கண்டுபிடிக்கும்படியாக தன்னுடைய கதறலின் மூலமா அவருக்கு மறுமொழி கொடுக்கிறது இல்ல. கடினம், இன்னும் கடினம், இன்னும் மனசை கல்லாக்குற, இன்னும் மனசை இறுக்கமாக்குற, உனக்கு டெலிவரன்ஸ் இல்ல. உன்னோட உள்ளத்துலதான் பேசுறாரு, குரலை கேட்கிற. ரொம்ப நாளா அவருடைய குரலை நீ கேட்கல, அதான் குழியில விழுந்த. ஆனா இப்போ அச்சத்தின் உச்சத்துல இருக்கிற உனக்கு மறுபடியும் இந்த செய்தியின் வழியா அவருடைய சத்தம் தொனிக்கிறது. கூப்பிடுறாரு, வெள்ளக்காதா. கும்மிருட்டு பயத்துல சுத்துல மரண இருள நடுங்கி அச்சத்தின் உச்சத்தை அந்த ஆடு பார்க்குது.
உச்ச
சுத்துல பார்த்தா ஏதோ நரி ஊளையிடுது, அந்த பக்கம் காட்டு மிருகங்களுடைய சத்தம் கிட்டு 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 கிட்டுன்னு என்ன செய்யுது, நடுங்குது.
நடுங்குது.
தானா முயற்சி பண்ணி மேல வரலான்னு பார்த்தா வகையா முள்ளு புதர்ல விழுந்து சிக்கிருச்சு.
எஸ் எஸ். ஹalleluya.
அந்த பக்கம் ஆடு காணாமன்னு அவர் துடிக்கிறாரு, இந்த பக்கம் மைப்பனை பிரிஞ்சிட்டமேன்னு சொல்லி ஆடு என்ன செய்யுது, துடிக்குது.
துடிக்குது.
இந்த இடத்துல கத்துனா கூட சிக்கல் தான். என்ன இங்க ஒருத்தர் நமக்கு வேண்டிய ஆள் இருக்காண்டான்னு சொல்லி நரி என்னச்சிரும் வந்து
கூன்னு வரும்.
அது வந்துடும். அதனால சத்தம் மூச்சு கட்டாம என்ன செய்யுது, அப்படி உயிரை கையில பிடிச்சிட்டு அமைதியா இருக்கு அந்த மரண இருள்ல.
அமைதியா இருக்கு.
ஆனா இப்போ ஆட்டை தேடுறாரு யாரு, மெய்ப்பன்.
மேய்ப்பன்.
இருட்டுல ஒரு தடியை வச்சுக்கிட்டு ஒரு கோலை வச்சுக்கிட்டு அவர் அப்படி தேடி வர்றப்ப இருட்டில் வெளிச்சம்னா அப்படி பார்த்துக்கிட்டு வரலாம், எங்கேயாவது தூரத்தில் இருக்கானான்னு என்ன செய்யலாம், பார்த்துட்டு வரலாம். ஆனால் இப்போ கார் இருள், இந்த இருட்டில் எங்கே இருக்கிறான்னு என்ன செய்யறது, கண்டுபிடிக்க.
தெரியும்.
அதனால் அவர் கண்டுபிடிக்கும் அளவும் தேடி தெரியானோ அப்படிங்கிற அந்த வசனத்தின்படி அவர் எப்படிதான் தேடிட்டு வந்திருக்கணும். டே வெள்ளக்காரா, அவன் பேர் அதான், அவன் பேர் என்ன, வெள்ளக்காரன்.
வெள்ளக்காதன்.
வெள்ளக்காரா ஹல்லேலூயா.
Hallelujah.
சத்தம் போட்டா நம்மளை கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சு கிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருந்த ஆடு இது என்னோட மேய்ப்பனுடைய சத்தங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணுது. என் பேர் எப்படி திருடனுக்கு தெரியும்?
Hallelujah.
என் பேரை சொல்லி கூப்பிட அவரால முடியும்.
Yes.
எனக்கு அவர் தானே பேர் வச்சாரு. இருட்டுல, பாறை இடுக்குகள்ல, பள்ளங்கள்ல அந்த குரல், அந்த சத்தம் பட்டு என்ன செய்யுது? துணிக்குது.
Yes. Hallelujah.
இது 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 யாரோட வாய்ஸ்? என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்.
செவி கொடு. Hallelujah.
It's my shepherd's voice.
Voice.
Hallelujah.
Hallelujah.
So கூப்பிடுறார், வெள்ளைக்காரா. அவ்வளவு நேரம் அமைதியா இருந்த ஆடு இந்த பக்கம் அவருடைய அதான் அவருடைய சத்தம்னு தெரிஞ்ச உடனே இப்ப நாம இருக்கிற இடத்தை எப்படி நாம அவருக்கு வெளிப்படுத்தலாம்?
Hallelujah.
ஒரு பக்கம் ஒரு வெள்ளைக்காரா, இன்னொரு பக்கம் ஆடு.
தாயின் அன்பிலும் மேலான அன்பு, அளவே இல்லாத உண்மையான அன்பு, தாயின் அன்பிலும் மேலான அன்பு, அளவே இல்லாத உண்மையான அன்பு.
இருக்கிற ஸ்பாட் ஐடென்டிஃபை பண்ற.
Hallelujah.
சத்தியம் உன்னோட பேசுறப்ப நீ பதிலுக்கு குழியில கிடக்கிற நீ உன் சத்தத்தை அடக்கிக் கொள்ளாத. தூரத்துல இருக்கிற சத்தியம் துணிக்குது. உன்னோட உள்ளத்துலதான் பேசுறாரு, குரலை கேட்கிற. ரொம்ப நாள் அவருடைய குரலை நீ கேட்கல, அதான் குழியில விழுந்த. ஆனா இப்போ அச்சத்தின் உச்சத்துல இருக்கிற உனக்கு மறுபடியும் இந்த செய்தியின் வழியா அவருடைய சத்தம் தொனிக்கிறது. கூப்பிடுறாரு, வெள்ளக்காரா. பதிலுக்கு குழியில இருக்கிற நீயும் கதறுவேன்னா ஐடென்டிஃபை பண்ணுவார்.
Amen.
பலர் தங்களுடைய இருப்பிடத்தை தெரியப்படுத்துறது இல்ல. தான் விழுந்து கிடக்கிற குழி அவர் கண்டுபிடிக்கும்படியாக தன்னுடைய கதறலின் மூலமா அவருக்கு மறுமொழி கொடுக்கிறது இல்ல. கடினம், இன்னும் கடினம், இன்னும் மனசை கல்லாக்குற, இன்னும் மனசை இறுக்கமாக்குற, உனக்கு டெலிவரன்ஸ் இல்ல.
Thank God. அநேகர் இன்னைக்கு இந்த குரலை கேட்டு, இது அவருடைய சத்தம், இது என்னுடைய மேய்ப்பனுடைய சத்தம், என்ன மேய்ச்ச அவருடைய குரல் இது, அதை சரியா உணர்ந்து இப்ப நீங்க மறுபடியும் உங்க இருப்பிடத்தை, டாடி டாடி நான் அங்க இருக்கிறேன், daddy I am yours, daddy நான் அங்க இருக்கிறேன் அப்படின்னு உங்க இருப்பிடத்தை நீங்க தெரியப்படுத்துவீங்கன்னா பாஞ்சு வருவாரு, ஓடி வருவாரு.